ஒரு காட்டுல ஒரு நல்ல பாம்பு இருந்துச்சு. அது கொஞ்சம் வயசான பாம்பு. யாருக்கும் தீங்கு செய்யாத அமைதியான பாம்பு. ஒரு நாள் இரையை தேடிக்கிட்டு அந்த பாம்பு காட்டுக்குள்ள உலாவிட்டு இருந்தது. அப்போ மரத்தடியில ஒரு முனிவர் தவம் செய்துட்டு இருந்தாரு. அந்த பாம்பு மெதுவா அவர்கிட்ட போய் அவர் முன்னாடி நின்னுச்சு. முனிவர் கண்ணை திறந்து பாம்பை பாக்குறாரு. சிரிச்சுக்கிட்டே உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. பாம்பு பணிவா சொல்லுது, ஐயா, போன பிறவில நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல. இந்த பிறவில இப்படி பாம்பா பிறந்திருக்கேன். நான் அடுத்த பிறவிலையாவது இப்படி பிறக்காம இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குது. இந்த பிறவில யாரையும் கடிச்சு துன்பப்படுத்தாம இருந்தாலே போதும், அப்போ உனக்கு அடுத்த பிறவி நல்லதா அமையும் அப்படின்னு முனிவர் அன்பா பதில் சொல்றாரு. அந்த வார்த்தையை கேட்ட பாம்பு ரொம்ப சந்தோஷப்பட்டு முனிவரை வணங்கிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. சில நாட்கள் கழியுது. பாம்பு இப்படி யோசிக்குது, நான் தான் யாரையும் கடிக்கலையே, எனக்கு யாரு தீங்கு செய்வாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாம்பு காட்டை விட்டு ஊரு பக்கமா போகுது. ஊருக்கு ஓரமா இருந்த ஒரு மைதானத்துல மெதுவா ஊர்ந்து இரையை தேடுது. அப்போ அங்க விளையாட வந்த சில சிறுவர்கள் பாம்பை பார்த்து அலறாங்க. ஆனா அந்த நல்ல பாம்பு யாரையும் பார்த்து சீறல. தன் வழியில அமைதியா போயிட்டு இருந்தது. சிறுவர்களுக்கு பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. டே, இந்த பாம்புக்கு கண்ணு தெரியாது போல இருக்குடா, நம்மளை பார்த்து கூட ஓடவே மாட்டேங்குது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சில குறும்புக்கார சிறுவர்கள் கற்களை எடுத்து பாம்பின் மேல வீச ஆரம்பிச்சாங்க. சில கற்கள் பாம்பின் உடம்புல படுது. ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. அப்போது கூட அந்த பாம்பு யாரையும் கடிக்கல, சீறல. மெதுவா ஊர்ந்து போய் பக்கத்துல இருந்த ஒரு பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்குது. சிறுவர்கள் கொஞ்ச நேரம் பொந்துக்கு முன்னாடி சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. நல்லா இருட்டினதும் பாம்பு அந்த இடத்தை விட்டு காட்டை நோக்கி நகருது. ஆனா உடம்பு முழுக்க காயம். வலியை தாங்கிக்கிட்டு ரத்த கசிவோட எப்படியோ தவழ்ந்து போய் முனிவர் முன்னாடி நிக்குது. ரத்தம் சொட்டும் பாம்பை பார்த்த முனிவர் அதிர்ச்சியோட கேக்குறாரு, என்ன ஆச்சு, ஏன் இப்படி காயப்பட்டிருக்க? பாம்பு கண் கலங்க சொல்லுது, ஐயா, நீங்க சொன்ன மாதிரி நான் யாரையும் கடிக்கல, யாருக்கும் தீங்கு செய்யல. ஆனா சிறுவர்கள் என்னை அடிச்சு இந்த நிலைக்கு ஆளாக்கிட்டாங்க. முனிவர் பாம்புக்கு மருந்து போட்டபடியே சொல்றாரு, நான் உன்னை கடிக்காதுன்னு தானே சொன்னேன், சீராதுன்னு சொல்லலையே. பாம்புக்கு ஒண்ணுமே புரியல. முனிவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நீ சீறி உன் குணத்தை காட்டி இருந்தா அவங்க பயந்து ஓடி இருப்பாங்க, நீயும் காயப்படாம தப்பிச்சிருப்ப. அப்பதான் பாம்புக்கு புரிஞ்சுது, ஆமா, நீங்க கடிக்காதுன்னு தான் சொன்னீங்க, பயமுறுத்தாதுன்னு சொல்லலையே. அதுக்கப்புறம் யாராவது தீங்கு செய்ய வந்தா அந்த பாம்பு சீறி காட்ட ஆரம்பிச்சுது. யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, ஆனா நம்மை காப்பாத்திக்க நம்ம குணத்தை காட்டுவதில் தவறு இல்லை. இதுதான் இந்த கதையோட நீதி. ஒரு காட்டுக்குள்ள ஒரு இளைஞன் நடந்து போயிட்டு இருந்தான். நடக்க நடக்க அவனுக்கு ரொம்ப பசி எடுக்குது. அப்போ ஒரு மரத்துல நிறைய பழங்கள் காய்ச்சி தொங்குறத பாக்குறான். அட, நல்ல பழமா இருக்கே அப்படின்னு நினைச்சவன் சரசரன்னு மரத்துல ஏறிட்டான். கொஞ்சம் பழங்களை பறிச்சு நல்லா சாப்பிட்டான். அப்போதான் கவனிக்கிறான், ரொம்ப வாசனை வர நல்ல பழங்கள் எல்லாமே கிளையின் நுனியில தான் இருக்குன்னு. அதுக்காக அவன் மெதுவா கிளையின் மேல நகர்றான். அப்போ திடீர்னு அவனுடைய பாரம் தாங்காம ஒரு கிளை முறிஞ்சு போச்சு. சட்டுன்னு சுதாரிச்ச அவன் கீழே இருந்த இன்னொரு கிளையை பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சான். குனிஞ்சு பார்த்தா தரை ரொம்ப கீழே தெரியுது.
இங்க இருந்து விழுந்தா கண்டிப்பா கால் முறிஞ்சிடும் அப்படின்னு அவன் ரொம்ப பயந்துட்டான். கண்ணை மூடிக்கிட்டு யாராவது இருக்கீங்களா, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு அலற ஆரம்பிச்சான். உள்ளங்கையில வேற வியர்வை வழுக்க ஆரம்பிக்குது. அந்த நேரம் பார்த்து அந்த வழியா ஒரு முதியவர் நடந்து வராரு. மரத்துல இளைஞன் தொங்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. சட்டுன்னு ஒரு சின்ன கல்லை எடுத்து அவன் மேல எறிகிறாரு. கல் பட்டதும் வலியோட இளைஞன் கீழே பாக்குறான். அவனுக்கு கோபம் வருது. என்ன பெரியவரே, உதவி கேட்கிற கல்லால் அடிக்கிறீங்க, உங்களுக்கு அறிவே இல்லையா அப்படின்னு கத்துறான். பெரியவர் ஒண்ணுமே பேசல. இன்னொரு சின்ன கல் எடுத்து திரும்பவும் அவன் மேல வீசுறாரு. இளைஞனுக்கு கோபம் உச்சத்துக்கு போச்சு. ரொம்ப முயற்சி பண்ணி மேல இருந்த ஒரு கிளைய பலமா பிடிச்சுக்கிட்டான். நான் கீழே வந்தா உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மிரட்டுறான். பெரியவர் மறுபடியும் ஒரு சின்ன கல்லை எடுத்து வீசுறாரு. இந்த முறை இளைஞன் இன்னும் அதிக முயற்சி எடுத்து மரத்தோட மேலேயே ஏறிட்டான். அப்படியே விடு விடுன்னு கீழே இறங்கி வந்தான். நேரா அந்த பெரியவர்கிட்ட போய் சரமாரியா திட்டுறான். என்னையா இது, உங்ககிட்ட உதவி தானே கேட்டேன், ஏன் இப்படி செஞ்சீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? உங்க பேரன் வயசு இருக்கும்ல எனக்கு, உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி உபத்திரவம் செய்யாம இருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவரை பார்த்து கோபமா கேட்கறான். பெரியவர் அமைதியா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, தம்பி, நான் உனக்கு உதவிதான் செஞ்சேன். இளைஞன் திரு திருன்னு முழிக்கிறான். பெரியவர் விளக்குறாரு, நான் உன்னை முதல்ல பார்த்தப்போ நீ பயத்துல உறைந்து போயிருந்த. அப்போ உன் மூளை வேலை செய்யல. நான் கல்லை கொண்டு எரிஞ்சதும் உன் பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுது. அப்பதான் எப்படி தப்பிக்கலான்னு நீ யோசிக்க ஆரம்பிச்ச. யோசனை பண்ணினதால தான் நீ ஏன் முயற்சி பண்ணி மரத்துல ஏறி பத்திரமா கீழே இறங்கி வந்த. உன்னை உன்னாலேயே காப்பாத்திக்க முடியும் அப்படின்னு உனக்கு தெரியாம உன் பயம்தான் உன் கண்ணை மூடிச்சு. அந்த பயத்திலிருந்து உன்னை திசை திருப்பின, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் தான் வந்த வழியே நடந்து போறாரு. அட ஆமால அப்படின்னு நினைச்ச அந்த இளைஞன், பெரியவரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். பல நேரம் உதவி என்பது நாம் எதிர்பார்க்கிற மாதிரி இருக்காது. பயம்தான் நம்முடைய பெரிய எதிரி. பயம் போனா அதற்கான தீர்வும் கண்டிப்பா தெரியும்.
ஒரு நாள் மத்தியான நேரம், வெயில் சும்மா தலையை பிளக்கிற மாதிரி கொளுத்திட்டு இருந்தது. அந்த வெயிலில் ஒரு ஆள் கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் ஒரு மரத்தடியில் நல்லா தூங்கிட்டு இருந்தான். அந்த வழியாக ஒரு விறகு வெட்டி வரான். அவனை பார்த்த விறகு வெட்டி, இவன் ரொம்ப உழைக்கிற ஆள் போல இருக்கு, கடுமையான வேலை பண்ணின களைப்பில் தான் வெயில்னு கூட பார்க்காம தூங்குறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து போயிட்டான். கொஞ்ச நேரம் கழித்து அதே இடத்துக்கு ஒரு திருடன் வரான். அந்த திருடன் தூங்குற ஆளை பார்த்து, இவன் கண்டிப்பாக நேற்று முழுக்க கண் விழிச்சு ஆள் இல்லாத இந்த வீட்லையாவது திருடி இருப்பான், அதனால தான் இப்படி கொளுத்துற வெயிலில் அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். அடுத்ததாக ஒரு குடிக்காரன் வரான். அவனை பார்த்ததும் காலையிலேயே நல்லா குடிச்சிருப்பான் போல, அதனால தான் குடி மயக்கத்தில் இப்படி விழுந்து கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவனும் போயிட்டான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வழியாக ஒரு துறவி வராரு. அவர் அந்த ஆளை பார்த்ததும், இந்த மாதிரி வெயிலில் கூட இப்படி அமைதியாக தூங்குறாருன்னா இவர் கண்டிப்பாக எல்லாத்தையும் துறந்த ஒரு ஞானியாக தான் இருப்பார்னு நினச்சி அவனை வணங்கிட்டு போயிட்டாரு. உண்மையை சொல்லப்போனால் அந்த தூங்கி கொண்டு இருக்கிற அந்த ஆள் ஒரு வழிபோக்கன். நடந்து வந்த களைப்பில் மரத்தனிழலில் அவன் படுத்திருக்கான், அவ்வளவுதான். நம்ம மனசு எப்படி இருக்கோ நம்ம பார்வையும் அப்படியே தான் இருக்கும். நம்ம நல்லவங்களாக இருந்தால் பழகுற எல்லாரையும் நல்லவங்களாக தான் நினைப்போம். நாம் கெட்டவங்களாக இருந்தால் பார்க்குற எல்லாருமே நம்முடைய கண்ணுக்கு கெட்டவங்களாக தான் தெரிவாங்க.
கண் பார்வையற்ற ஒரு முதியவர் ஒரு அழகான கிராமத்தில் இருந்தார். அவர் ரொம்ப அமைதியானவர். எல்லார்கிட்டையும் இனிமையா பேசுவார். அவரோட கண் நல்லா இருந்த காலத்துல தினமும் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுவார். ஆனா அவருக்கு இப்ப கண்ணு தெரியல. ஆனாலும் அவர் நடக்கிறத விடுவதா இல்லை. கண் தெரியாம ஆனதுக்கு அப்புறம் அவர் இரவு நேரத்துல வெளியே போகும்போது எப்போதும் கையில ஒரு விளக்கு எடுத்து கொண்டு போவார். ஒரு நாள் இரவு அவர் மெதுவா நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்போ அந்த வழியா சில வாலிபர்கள் வந்தாங்க. முதியவரை பார்த்ததும் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, தாத்தா, உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த விளக்கு? அவர்கள் பேசுறது கேலி மாதிரி இருந்தது. கேலி மாதிரி இல்லை, கேலி ஏதோ செஞ்சாங்க. முதியவர் அதுக்காக கோபப்படலை, அமைதியா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, எனக்கு கண்ணு தெரியாது உண்மைதான். ஆனா இந்த விளக்கு நான் எனக்காக எடுத்துக்கிட்டது இல்லை. உங்களை போல நல்லா கண்ணு தெரிஞ்சவங்க என் மேல மோதாம இருக்கதான் இந்த விளக்கு. அந்த வார்த்தைகள் வாலிபர்களுடைய மனசை சுருக்குன்னு தைக்குது. அவங்களுக்கு வெக்கமாயிடுச்சு. தாத்தா, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க உங்களை கேலி பண்ணிட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், மற்றவர்களை கேலி பண்றதுக்கு முன்னாடி அவர்கள் நிலைமையை புரிஞ்சுக்கணும். அதுதான் உண்மையான மனித தன்மை.